கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் எபிரெயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் வசனத்திலிருந்து பதினாலாவது வசனம் வரைக்கும். கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு கையினால் செய்யப்பட்டதாகிய இந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் உத்தமமான கூடாரத்தின் வழியாகவும் வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அல்லேலூயா. அப்ப கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு, இப்ப இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டார்.
அல்லேலூயா.
நன்மைகளுக்குரிய, நமக்கு நன்மைகளை தருகிற பிரதான ஆசாரியர். பிரதான ஆசாரியர் என்ற ஒரு சப்ஜெக்ட் பழைய ஏற்பாடு காலத்துல யாத்திராகமம், எண்ணாகமம், லேவியராகமம், உபாகமம் போன்ற புத்தகத்திலே வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஆரோன் சந்ததி அவனும் அவனுடைய பிள்ளைகளோ ஆசாரியராய் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதுல பிரதான ஆசாரியன் ஆரோன். ஆரோன் பிரதான ஆசாரியர்கள் என்ன செய்வார்கள்? மகா பரிசுத்த தலத்திலே சென்று பலியிட்ட மிருகத்துடைய ரத்தத்தை அங்கே தெளித்து எல்லாருடைய பாவ மன்னிப்புக்காய் ஜெபம் பண்ணுவார். அதான் பிரதான ஆசாரியருடைய வேலை. இது தலைமுறை தலைமுறையாக இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே, யூதேயா ஜனங்கள் மத்தியிலே ஒரு பழக்கமாக ஆண்டவர் ஒரு வழக்கமாக அதை ஏற்படுத்தினார். அதான் பிரதான ஆசாரியர். அப்ப பிரதான ஆசாரியர் குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் தனக்காகவும் ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் அவர் வேண்டுதல் செய்வார். அல்லேலூயா. அதான் பிரதான ஆசாரியருடைய அஹ், சம்பவம். ஆண்டவர் அந்த மு- முறைமையை, பரலோக பிதாவாகி தேவன் அந்த முறைமையை ஜனங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். அப்ப இங்கே வேதம் பிரதான ஆசாரியராய் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். தேவகுமாரா இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டார். அவர் மாறினார். அப்ப நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியர்.
கையினால் செய்யப்பட்டதாய் இந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல. அப்ப இந்த பலியிட்டு இரத்தத்தை ஆசரிப்பு கூடாரத்தில மகாபரிசுத்தலம், பரிசுத்த ஸ்தலம், பிரகாரம், இப்படிப்பட்ட மூன்று தன்மையோடு ஆசரிப்பு கூடாரம் காணப்பட்டது. அந்த கூடாரத்தின் வழியாகத்தான் மற்ற ஆரோன் சந்ததியிலான பிரதான ஆசாரியர்கள் கடந்து போய் பாவரிக்கை செய்தார்கள். அந்த கூடாரத்தின் வழியாக ஆண்டவர் போகல. அதிலும் பெரிதும் உத்தமமான கூடாரத்தின் வழியாகவோ, பெரிதும் உத்தமமான கூடாரம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சரீரம் தான் அந்த பெரிதும் உத்தமமான ஒரு கூடாரம். அது கல்வாரி சிலுவையிலே ஆண்டவரை அங்கே மரிக்கத்தக்கதாக, இரத்தம் சிந்தத்தக்கதாக, ஜீவனை கொடுக்கத்தக்கதாக அந்த ஸ்தலமே ஒரு ஒரு ஆசரிப்பு கூடாரமாய் காணப்பட்டது. முதலாவதாக ஆண்டவர் சரீரத்தின் வழியாக ஆண்டவருக்கு தன்னை ஜீவ பலியாய் கொடுத்து பிரதான ஆசாரிய ஊழியத்தை செய்தார். ஸ்தோத்திரம். அதான் பெரிய உத்தமமான கூடாரத்தின் வழியாகவும். அப்ப வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய ரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே. ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஜனங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை, புறாக்கள் இவைகளை பலியிட்டு ஜனங்களுடைய பாவ நிவர்த்தி செய்யப்பட்டது, பாவம் மன்னிப்பதாக அறிவிக்கப்பட்டது. அப்படி வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவ்வளவு ரத்தத்தினால் அல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த ரத்தத்தை செலுத்தினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆபேலுடைய ரத்தம் பூமியில இருந்து பரலோக தேவனை நோக்கி கூப்பிடுமானால் அதை காட்டிலும் விலையேறப்பெற்ற தேவகுமாரனாகிய பரலோக பிதாவினால் அனுப்பப்பட்ட தேவகுமார இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அதை காட்டிலும் பரலோக பிதாவிட்டு அதிகமாய் கூப்பிடுகிறதாய் இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தம்மை தாமே ஒரே தரம் பலியிட்டு, ஒரே தரம் பலி, மறுபடி மறுபடி இயேசு பலியாக மாட்டார். ஒரு தரம் தான் பலி. அல்லேலூயா. ஏன்னா அவர் தேவகுமார் இருக்க தேவகுமாரனாய் இருக்கிறார், தேவ சாயலாய் இருக்கிறார், நித்திய பிதா, வல்லமையுள்ள தேவன்.
அல்லேலூயா.
பிதாவும் குமாரன் ஒன்றாயிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து பிதாவின் வார்த்தையாக வெளிப்பட்டார். பிதாவும் குமாரன் ஒன்றாயிருக்கிறார்கள். அது தெய்வத்தினுடைய ரத்தம் எங்கே பலியிடமா பலியிட வேண்டும் என்று சொன்னால், பலியானால் ரத்தம் சிந்தப்பட்டால் இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி வாழ்ந்த சந்ததியுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பிறவுள்ள சந்ததிகள் வாழப்போகிற, வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழப்போகிற சந்ததிய பாவங்கள் மன்னிக்க தேவகுமார் ரத்தம் வல்லமை உள்ளதாயிருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரே தரம் பலியிடப்பட்டார். தம்மை தாமே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பலி கொடுத்தார். அல்லேலூயா. Praise the Lord.
அல்லேலூயா.
சொந்த ரத்தத்தினால் ஒரே தரம் மகாபரிசுத்தத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். மகாபரிசுத்தத்திலே பிரவேசித்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மத்தேயு சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை கொடுத்த பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் சிலுவையில கல்வாரி மலையில தொங்கிக் கொண்டிருக்கிறார். அங்கே தேவாலய திரைச்சீலை இரண்டாக கிழிகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் அங்கே வேதம் சொல்லுகிறது, மகாபரிசுத்தத்துல ஒரே தரம் பிரவேசித்து அவர் பிரவேசித்தார். எப்ப பிரவேசித்தார்? தொங்கிக் கொண்டிருப்பது கல்வாரி மலையிலே சிலுவையிலே. ஆனா திரைச்சீலை, தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிகிறது. அங்கே கர்த்தர் பிரவேசித்தார். அங்கே தம்மை தாமே பரலோக பிதாவுக்கு பலியாகிட்டு ரத்தத்தை சிந்தி நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நித்திய மீட்பை உண்டு பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு ஒரு நித்திய மீட்பு. இனி ஒரு பலி அவசியமில்லை. இயேசு பலியாகிவிட்டார். இஸ்ரவேல் ஜனங்களும் இஸ்லாமிய ஜனங்களும் இன்றைக்கும் பலியிட்டு வருகிறார்கள். அவர்கள் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அவருடைய கண்களை ஆண்டவர் குருடாக்கி அவர்களை மாம்சத்துக்குரியவராக்கி அவர்கள் சண்டையிடுகிறதுக்காக தங்களை அப்படி ஆண்டவர் அவர்களுக்கு கண் தெளிவாக்கப்படாமல் நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்து இன்றளவு அவர்கள் பலியிட்டுக் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நம்பி அவரை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு திருவிருந்து நடத்தி பாவ அறிக்கை செய்து ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்த ஜனங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டு. அல்லேலூயா.
அவர்களுக்கு நித்திய மீட்பு உண்டு. நித்திய மீட்பு கிடைக்கத்தக்கதாக அவர் தம்மை தாமே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தார். தம்முடைய சொந்த ரத்தத்தை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. ஒப்பு கொடுத்து நமக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இந்த பூமியிலும் பாவம் மன்னிப்பை பெற்றவர்களாய் வாழ்கிறோம்.
அல்லேலூயா.
பரலோகத்துக்கு உரியவர்களாய் மாறுகிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெறாதவன் இந்த பூமியிலே கர்த்தர் இரக்கத்தை பெறமாட்டான். பரலோக ராஜ்யத்துக்கும் போக முடியாது. அப்ப இம்மையிலும் மறுமையிலும் ஆண்டவர் நமக்கு நித்திய மீட்பை, என்றென்றும் வாழக்கூடிய மீட்பை கர்த்தர் நமக்கு தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே சம்பாதித்து தந்தார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படி எனில் காளை வெள்ளாட்டுக்கடா இவரின் ரத்தமும் தீட்டுப்பட்டவர் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால். அப்ப காளை வெள்ளாட்டுக்கடா இவ்வளவு ரத்தம் ஜனங்களுடைய ஜனங்கள் மேல் தெளிக்கப்படுகிறது. தெளிக்கப்படும் போது சரீரத்தில் அந்த ரத்தம் விழும், தெளிக்கப்படுகிறது. அடுத்தது தீட்டுப்பட்டவர்கள், சமுதாயம் தீட்டுப்பட்டவர்கள் மேல கடாரின் சாம்பலை என்ன செய்கிறார்கள்? வீசுகிறார்கள். சாம்பல் வீசப்படுகிற சரீரத்துல இது வந்து சரீர சுத்தி உண்டாக்கும்படி பரிசுத்தப்படுத்துமானால். அப்ப அந்த நாட்கள்ல பரலோக பிதா நியமித்த சட்ட திட்டங்களின்படி அந்த ரத்தமும் சாம்பலும் ஜனங்கள் மத்தியில படுகிற பொழுது அவர்கள் பாவ மன்னிப்பு, அது தீட்டு மாறுகிறது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி என்றால் நித்திய ஆவினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த, நித்திய ஆவியினாலே, பரிசுத்த ஆவியினாலே, தேவனுடைய ஆவியினாலே, குமாரனுடைய ஆவியினாலே தம்மை தாமே பழுதா பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. கிறிஸ்துவ ரத்தம் ஜீவனுக்கு ஊழியம் செய்வதற்கு. அப்போ இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்கிறது, ஊழியம் செய்கிறது. பிரதான ஸ்தலத்திலே மகாபரிசுத்தத்திலே பிரவேசித்து அவர் தம்முடைய ரத்தத்தை பரலோகத்துக்கு நேராக தேவனுக்காக ஏற்படுத்தி அங்கே ஆபேல் ரத்தம் பரலோக தேவனை நோக்கி கூப்பிட்டது போல இயேசுவின் ரத்தம் பரலோக தேவனுக்கு நேராக கூப்பிட்டுக் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுக்கு ஜீவ பலியா தன்னை ஒப்பு கொடுத்தார்.
தேவனுக்கு ஊழியம் செய்ய உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளை சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். செத்த கிரியைகள், அவநம்பிக்கை, மாம்ச கிரியை, காம மோக இச்சை, பகை, விரோதம், கசப்பு, பில்லிசுரிய கட்டுகள், விரோதங்கள், பாவங்கள், பொறாமைகள், இப்படிப்பட்ட செத்த கிரியைகள் உங்கள் இருதயத்தில் இருக்கிறது. அந்த செத்த கிரியைகளை சுத்திகரிக்கும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதான் ஆண்டவர் சொன்னாரு, இந்த திருவிருந்து முறைய நான் வருமளவு நீங்க கடைபிடிக்கணும். அல்லேலூயா. மாதந்தோறும் நாம் திருவிருந்து எடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஆனா வேதத்துல ஆதியாகம ஆதிகால அப்போஸ்தலர் காலத்துல வீதிகள் தோறும் அப்பம் பிட்டு திராட்சரசம் குடித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. எப்பெல்லாம் ஜெபிக்கிறோமோ, எப்பெல்லாம் தேவ சமூகத்துல வருகிறோமோ அப்பெல்லாம் செய்யணும். ஆனா இப்போ கொஞ்சம் மாதத்துக்கு ஒருக்க, வருஷத்துக்கு ஒருக்க, ஆறு மாசத்துக்கு ஒருக்க என்று இருக்கிறது. அல்லேலூயா. எப்பெல்லாம் தேவ சமூகத்துல அப்பெல்லாம் திருவிருந்து எடுப்பது வழக்கமாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப மனசாட்சியை, நம்முடைய மனசாட்சியை, யார் இயேசு கிறிஸ்துவை நம்பி அவர் சமூகத்தில் வருகிற அவருடைய மனசாட்சியை செத்த கிரியைகள், செத்து போன கிரியைகள், தேவையற்ற குணங்கள், மாம்ச குணங்கள், அசுத்தமான எண்ணங்கள், அசுத்தமான கிரியைகள், அசுத்தமான செய்கைகள், பகைகள், விரோதங்கள், சுயநலங்கள், இவெல்லாம் அசுத்தமான கிரியைகள் நீக்கி, செத்த கிரியை நீக்கி நம்மளை சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயமா இருக்கிறது. எவ்வளவு நிச்சயம். ஆண்டவர் இயேசு ரத்தம், அவர் சரீரம் நம்மளை உள்ள செத்த கிரியை நீக்கி நீக்கிவிடும். அது தேவனை சார்ந்தது. அவர் நீக்கிவிடும். அவருடைய வசனத்தை கை கொண்டு அவர் சொன்னதுக்கு கீழ்ப்படிந்தால், அவர் சொன்னபடி செயல்பட்டு வந்தால் நம்ம செத்த கிரியை நீங்கி நாம சுத்திகரிக்கப்படுவோம். ஏன்னா நித்திய ஆவியினாலே. அல்லேலூயா. இந்த காரியம் நித்திய ஆவியினாலே நடக்கிறது.
அல்லேலூயா.
நித்திய ஆவி, பரிசுத்த ஆவியானவர் இந்த அவருடைய காரியத்தை செய்கிற பொழுது அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இது கர்த்தர் கொடுத்த ஒரு வாக்கு தத்தம். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் செய்ததை நாம் செய்ய வேண்டும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. வசனத்தில் பிரதான ஆசாரியர் வெளிப்பட்டார். தம்மைத்தாமே பலியாக கொடுத்தார். ஒரே தரம் மகாபரிசுத்தத்தில் பிரவேசித்தார். தேவனுக்கு ஊழியம் செய்தார். பல லட்சம் தம்முடைய ரத்தத்தை செலுத்தினார். செத்த கிரியை ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அல்லேலூயா. இதான் ஆண்டவர் வச்சிருக்கிற ஒழுங்கு, மெத்தட். இதுக்குள்ள வந்தாதான் இந்த பூமியில உங்களுக்கு வாக்கு தத்தங்கள், அவர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதமான வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை நிறைவேறும். உலகத்தின் ஜனங்களுக்கு இது நிறைவேறும்னா அவர்களும் ஆண்டவர் வசனம் கீழ்ப்படிந்து தேவ சமூகத்துல வந்து தேவனுடைய அன்பை, ஐக்கியத்தையும், இரக்கத்தையும் கிருபையும் பெற்றுக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக.
அல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஆமென்.